இப்போ கடந்த ஒரு கிழமையாக வந்து சோஷியல் மீடியாஸில் கூடுதலாக பேசப்படுறது வந்து இந்த இஸ்ரேல் ஈரான் போர். அதாவது ஜூன் 13ஆம் தேதி வந்து ஒஃபிஷியலாக இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் வந்து ஆரம்பித்து இப்போ பயங்கரமாக அந்த போர் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பகை எப்படி வந்துச்சு, அவங்க ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க அந்த நாடுகள் ரெண்டும், தற்போது அந்த நாடுகளுக்கு இடையில் வந்து பிரச்சனை வந்து வலுப்பெற்றதுக்கான காரணங்கள் என்ன, அந்த நாடுகளுக்கு இடையிலான போர் வந்து வலுப்பெற்று வர்றதுக்கு பின்னணியில் செயற்படுற நாடுகள், அதாவது காய் நடத்துகிற நாடுகள் என்னென்னு சொல்லி முழு வீடியோ வந்து ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஆகவே நண்பர்களே, இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை குறித்து தெரியாத நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மொத மொத வீடியோ பார்க்குற ஆட்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல தசாப்த காலங்களாக வந்து மறைமுகமாக வந்து, அதாவது நிழற்போர்னு சொல்லுவோம், அதாவது ஷெடோ வார்னு சொல்லி சொல்கிறது, அப்படி வந்து மறைமுகமாக வந்து போர் நடந்துச்சு. அதாவது சைபர் அட்டாக், அதாவது இஸ்ரேலில் உள்ள சிஸ்டங்களை வந்து ஈரான் ஹேக் பண்ணுறது, ஈரானில் இருக்க சிஸ்டத்தை வந்து இஸ்ரேல் ஹேக் பண்ணுறது, அது இல்லாமல் அங்கே இருக்க உளவு விஷயங்களை வந்து ஈரானில் உள்ளவங்க போய்ட்டு அதை கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரியே இஸ்ரேலில் உளவு இராணுவ ரகசியங்களை வந்து தேடி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி வந்து மறைமுகமான ஒரு போர் வந்து தான் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வந்து இடம்பெற்று வந்துச்சு. அது பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஜூன் 13ஆம் தேதி வந்து ஒரு பெரிய ஒரு போராக வந்து இப்போ அண்மை காலத்தில் வந்து வெடிச்சிருக்கு. இந்த போருக்கான சரியான வரலாற்று பின்னணி பார்த்திங்கன்னா எங்கே ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு சொன்னால், 1979 வந்து ஈரானிய புரட்சி, அதாவது இஸ்லாமியர்கள் வந்து ஈரானில் வந்து ஒரு புரட்சி ஒன்று கொண்டு வந்தாங்க. அந்த புரட்சிக்கு பிறகு தான் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த மறைமுக போர் வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லணும். அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலும் ஈரானும் வந்து ஒரு நட்பு நாடுகளாக தான் இருந்திருக்காங்க. ஏன்னா அண்டைய நாடுகள் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான், அதனால் வந்து நட்பு நாடுகளாக வந்து இருந்திருக்காங்க. அந்த 1979 ஈரானிய புரட்சிக்கு பிறகு தான் வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் வந்து மறைமுகமான போர் ஆரம்பித்து அது இந்த 2025 ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பயங்கர போராக வந்து இப்போ வந்து ஆரம்பித்து இப்போ உலகத்தில் ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்குன்னு சொல்லணும். இவ்வளவு நேரம் வந்து வரலாற்று ரீதியாக வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நட்பு, அது இல்லாமல் அவர்கள் அந்த இரு நாடுகளுக்கும் இடையிலான முருகல் நிலை எவ்வாறு காணப்பட்டுச்சுன்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து ஏன் நேரடி மோதலுக்கு வந்து இஸ்ரேலும் ஈரானும் வந்து தயாராகி இப்போ நேரடி போர்களை வந்து நடத்தி வராங்கன்னு சொல்லி அதுக்கான காரணங்களை வந்து பார்க்க போகிறோம். அதில் இஸ்ரேல் வந்து ஏன் ஈரானை தாக்கணும்னு சொல்லி பார்த்தாக்க, சட்டப்படி இஸ்ரேலை வந்து ஒரு நாடாக வந்து ஈரான் வந்து அங்கீகரிக்காத ஒரு நிலை வந்து காணப்படுது. ஈரான் மட்டுமில்லை, ஈரானை சுற்றி காணப்படுற அரபுலக நாடுகள் அனைத்தையும் சொல்லலாம். அதில் மிக முக்கியமாக வந்து லெபனான், சிரியா, ஈராக், பக்கத்து நாடான பலஸ்தீன், ஏமன், இந்த முக்கிய நாடுகள் வந்து அவர்களோட இஸ்லாமிய கொள்கைகளை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இந்த இஸ்ரேலை வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசமாக வந்து கருதாத ஒரு நிலை வந்து நிலைப்பாடு வந்து காணப்படுது. அடுத்து மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால், இவ்வளவு காலம் வந்து அணு ஆயுதங்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளில் மிக முக்கியமாக வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த யுரேனியம் ஃபெசிலிட்டிஸ் வந்து Australia, Canada, Kazakhstan, Russia, Namibia போன்ற நாடுகளில் தான் காணப்பட்டுச்சு. ஓரளவு வந்து இந்தியாவிலையும் ஈரான்லேயும் வந்து இந்த அணு ஆயுதங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த யுரேனியம் வந்து காணப்பட்டுச்சு. தற்போது இந்த யுரேனியத்தை வச்சு ஈரான் வந்து அணு ஆயுதங்களை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய திட்டங்களை வகுத்து வர்றது வந்து உலக நாடுகளை வந்து அச்சுறுத்தக்கூடியதாக இருக்குது. இந்த பக்கத்து நாடான அந்த இஸ்ரேலையும் வந்து மிகவும் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குற ஒரு விஷயம் வந்து காணப்படுது. இதன் காரணமாகவும் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே வந்து தற்போது நேரடி தாக்குதல்கள் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த அரபுலக நாடுகளில் வந்து மிக முக்கியமாக ஏமனில் காணப்படுற ஹூதி கிளர்ச்சியாளர்கள், அண்டைய நாடான பலஸ்தீனில் காணப்படுற ஹமாஸ், அதே மாதிரியே லெபனானில் காணப்படுற ஹெஸ்புல்லா, இந்த மூன்று அமைப்புகளுக்கும் வந்து மறைமுகமாக வந்து ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணுறது, அதாவது வெப்பன்ஸை வந்து சப்ளை பண்ணுறது, அணு ஆயுதங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்குறது, இவ்வாறான உதவி திட்டங்களை வந்து மறைமுகமாக வந்து இவ்வளோ காலம் வந்து ஈரான் வந்து செஞ்சுட்டு வந்துச்சு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வந்து இஸ்ரேலுக்கு காணப்படுது. ஆகையினால் வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மேலே வந்து தற்போது நேரடி தாக்குதலை வந்து ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லி இன்னொரு பக்கம் வந்து சொல்லலாம். இவ்வாறான மிக முக்கியமான காரணங்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இஸ்ரேல் வந்து இன்றைக்கி ஈரான் மீது வந்து நேரடியான மோதலை வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லணும். அதுலேயும் மிக முக்கியமாக என்னென்னு சொல்லி பார்த்தாக்கா, இஸ்ரேல் நாட்டு மக்களின் பாதுகாப்பு உறுதி செய்யணும், இஸ்ரேலுக்கு வரக்கூடிய இந்த சுற்றி வர இருக்கக்கூடிய நாடுகளின் இந்த அச்சுறுத்தலை வந்து கட்டுப்படுத்தணும், மத்திய கிழக்கு நாடுகள் இந்த அதிகார சமநிலையை வந்து பேணணும். இவ்வாறான விஷயங்களை அடிப்படையாக வச்சுக்கிட்டு இஸ்ரேல் வந்து இன்றைக்கி நேரடி மோதல்கள் வந்து ஈரான் மீது வந்து ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஓகே, நான் டிரெக்டாக மெயின் பிக்சருக்கு வருவோம். இப்போ ஜூன் 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேல் வந்து ஒஃபிஷியலாக வந்து ஆப்ரேஷன் ரைசிங் லைன் சொல்கிற இந்த பேரில் வந்து ஈரான் மேலே வந்து ரகசிய தாக்குதலை வந்து ஆரம்பிக்குது. இதில் கிட்டத்தட்ட 100 முக்கிய மையங்கள், ஈரான் முக்கிய மையங்கள் வந்து முக்கிய டார்கெட்ஸாக வந்து கருதி அந்த அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு கிட்டத்தட்ட fighter jets F-351, F-151, அதே மாதிரி precious bombs GBU-31 39 bombs, அது இல்லாமல் டெலைலா க்ரீசியஸ் மிசைல்ஸ், சூசைட் ட்ரோன்ஸ், அதாவது தானியங்கி ட்ரோன்கள், அட்வான்ஸ் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் போன்ற ஆயுதங்களை வந்து பயன்படுத்தி வந்து இந்த டார்கெட்ஸை வந்து இஸ்ரேல் வந்து அச்சீவ் பண்ணிக்காங்க. இதில் மிக முக்கியமாக வந்து நட்டன்ஸ் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மையம் ஒன்று, நத்தான்ஸில் காணப்படுற நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மையம் ஒன்று வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் இஸ்பஹானில் காணப்படுற யுரேனியம் கன்வர்ஷன் ஃபெசிலிட்டி கொண்டு அந்த ஒரு ஆய்வகம் ஒன்று அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் பர்ச்சின் என்ற இடத்துல காணப்படுற சீக்ரெட் மிலிட்ரி லெபார்ட்ரி, அதாவது ரகசிய இராணுவ ஆய்வகம் ஒன்று வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஃபேர்டோங்கிற இடத்துல வந்து தரை கீழே காணப்படுற, அதாவது under ground nuclear power plant, தரை கீழே காணப்படுற அணு ஆயுத மையம் ஒன்று வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் கர்மன்ஷா, தெஹ்ரான் போன்ற நாடுகளில் வந்து மிக முக்கியமான இடங்களில் வந்து இவ்வாறான தாக்குதல்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்திருக்கு. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட இலக்குகள் வந்து 13ஆம் தேதி மட்டும் அச்சீவ் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு 14ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு 30 தொடக்கம் 60 இடங்கள் வந்து ஈரானில் வந்து அழிக்கப்பட்டதாக வந்து இஸ்ரேல் பக்கம் வந்து தகவல்கள் வந்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 160க்கும் மேற்பட்ட மையங்கள் வந்து இஸ்ரேலால் டார்கெட் பண்ணி அழிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ இஸ்ரேல் வந்து இவ்வாறான தாக்குதல்களை நடத்தின பிறகு வந்து ஈரான் சும்மா இருப்பாங்களா? ஈரானும் பதில் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தாங்க. அதாவது அன்னைக்கு நைட்டே ஜூன் 30 நைட்டே வந்து அவங்களோட பதில் தாக்குதல்கள் வந்து அகைன் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக வந்து தாக்கப்பட்டுச்சு. அதில் முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் 30 நைட் வந்து டெல் அவிவ்ங்கிற ஒரு பிரதேசத்தில் வந்து பொதுமக்கள் வாழ்கிற பகுதிக்கு வந்து ஒரு முக்கியமான மிசைல் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அது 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 வெடிச்சதுனால பெரிய சேதம் ஒன்று அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹைஃபா துறைமுகத்தை அடுத்த நாள் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பெட்ஜாம், ஹைஃபா, ரெஹோவட் போன்ற இடங்களில் வந்து பாலிஸ்டிக் மிசைல்ஸை ஏவி வந்து அடுத்த தாக்குதலை ஏற்படுத்திக்காங்க. இதனால் கிட்டத்தட்ட 9 பேர் வந்து அன்றைக்கி இறந்துருக்காங்க. 200க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து அன்னைக்கு பாதிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 16 வந்து ஹைஃபா டெல் அவிவால் திரும்ப வந்து பாலிஸ்டிக் மிசைல்னால திரும்ப ஒரு ட்ரோன் திரும்ப ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் 8 பேர் செத்துருக்காங்க. அதை தொடர்ந்து மிக முக்கியமான பேசு பொருளாக இருந்துச்சு வந்து பர்ஷிபாகில் காணப்படுற சொராக் ஹாஸ்பிட்டல். அது வந்து ஜூன் 19ஆம் தேதி வந்து செஜில்னு சொல்கிற ஒரு மிசைலை கொண்டு வந்து அடித்து அந்த பெர்ஷிபாவில் காணப்படுற சொராக் ஹாஸ்பிட்டலை வந்து காலி பண்ணியிருக்காங்க. இந்த சொராக் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக வந்து அண்டர் கிரவுண்டில் வந்து இஸ்ரேல் இந்த இராணுவ தளபாடங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு சொல்லி சில ஊடகங்கள் வந்து சொல்கிறாங்க. அது எந்த வகையில் உண்மைன்னு தெரியல. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டெல் அவிவில் வந்து திரும்ப பாலிஸ்டிக் மிசைல்னால சில தாக்குதல்களை ஏற்படுத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் 19 திரும்பவும் டெல் அவிவில் வந்து ஒரு பாலிஸ்டிக் மிசைல் வந்து ஏவுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று ஜூன் 20 வந்து ஹைஃபா ஃபோர்ட்டில் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று வந்து இடிந்து விழுந்துச்சு. அதை வந்து வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள். அதே மாதிரி இன்றைக்கும் ஜூன் 21 இன்னைக்கு வந்து நோர்த்தன் இஸ்ரேலில் வந்து ட்ரோன் அட்டாக்ஸ் கொஞ்சம் வந்து இடம்பெற்று இருக்குது.
இறுதியாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் பக்கம் இரண்டு பக்கமும் இருக்கிற நட்பு நாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். இஸ்ரேல் பக்கம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து அமெரிக்கா காணப்படுது. அது இல்லாமல் G7 நாடுகள்னு சொல்லப்படுற UK, France, Japan, German, Italy போன்ற நாடுகளும், Saudi Arabia, United Arab Emirates, Azerbaijan போன்ற நாடுகள் வந்து இஸ்ரேல் பக்கம் வந்து சப்போர்ட்டாக இருக்குது. அதே மாதிரி ஈரான் பக்கம் சப்போர்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யா, ஈராக், அதே மாதிரியே ஏமன், ஆர்மேனியா, ஓமான், கத்தார் போன்ற நாடுகள் வந்து ஈரான் பக்கம் வந்து சார்பாக இருக்குது. இந்த நாடுகள் பற்றின பூர்ண விளக்கத்தை வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நாங்கள் கட்டாயம் பார்ப்போம். ஏன்னா வீடியோ வந்து ஓவர் லென்த்தாக போயிடுச்சு. Thank you so much. கட்டாயம் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள்கிட்ட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் வந்து தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.